எல்லாருக்கும் சித்தர் வழிபாடு சரி வருமா அப்படின்னா எல்லோருக்கும் சித்தர் வழிபாடு சரி வருவது கிடையாது. சித்தர்கள் என்று சொன்னாலே அவர்கள் எளிமையாக வாழ்பவர்கள். சித்தர்களும் நம்மை போன்ற ஒரு மனிதர்கள், நம்மை விட சற்று ஆற்றல் அதிகம் படைத்தவர்கள். அது மனதின் ஆற்றலாக இருக்கலாம், நம்மை விட சில தகவல்கள் அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். உதாரணமாக பிரபல ஜோதிடர் நெல்லை வசந்தன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தன் மானசீக குருவாக கருதியது பெரியாரைத்தான். டைரக்டா போய் சித்தர்களை டச் பண்ணா சித்தர்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சின்றது வேற. அவங்க அந்த ஃப்ரீக்குவன்சியில் உங்களை கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா உங்களை அவங்கள மாதிரி கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஜீவ சமாதியை வழிபடுவது அப்படிங்கிற ஒரு விஷயம், அவங்க ஏற்கனவே வாழ்ந்து மறைஞ்சிட்டாங்க, அவங்களோட சமாதி மட்டும்தான் இருக்குது. இந்த சமாதியை வழிபடுவதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் கூட்டம் இவ்வளோ கூட்டம் போகுது. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்களோட வழிபாடு எந்த அளவு அவசியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அஸ்ட்ராலஜர் பவானி ஆனந்த் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
Venkat priyan ஐயா வணக்கம் ஐயா.
பொதுவாக சாமிகள்கிட்ட வரம் கேட்குறோம், வேண்டுதல் வைக்கிறோம். ஆனால் நிறைய வேண்டுதல்கள் பலிக்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, சில கர்மா, உன்னோட கர்மாவுக்கு பயந்து கடவுள் கூட உன் பக்கத்தில் உன்னோட தேவைகளை கேட்க மாட்டார், ஒதுங்கி போயிடுவார். ஆனால் சித்தர்கள் அப்படி கிடையாது. சித்தர்கள் நம்மளை தேடி நாடி நம்மள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டாங்க அப்படின்னா அதை இறங்கி செய்கிறதுக்கு துணிஞ்சு பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. அதனால சித்தர்கள் வழிபாடு வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு வாட்டியாவது அவசியம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய சித்தர்கள் வழிபாடு பண்ணுறவங்கள அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எல்லாரும் அந்த சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறத எடுத்துக்க முடியலை. ட்ரை பண்ணால் கூட நிறைய நபர்களால் முடியலை. ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கோ அவங்களால மட்டும்தான் இந்த சித்தர்கள் வழிபாடு பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அப்படி கிரகங்கள் வக்ரம் பெற்ற நபர்கள் மட்டும்தான் இந்த சித்தர்கள் வழிபாடு பண்ண முடியும்.
சித்தமெல்லாம் சிவமயமாக இருக்க வேண்டும் என்பது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. கரு இல்லா முட்டை பாழ், குரு இல்லா வித்தை பாழ் அப்படின்வார் என் குருநாதர். வித்தை என்று சொன்னால் ஒரு விதை அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில. அப்போ கட்டாயம் ஏதோ ஒரு காலத்திலே ஒரு சித்தர் வழிபாடு தேவைப்படுகிறது. அதாவது நம்மை விட அடுத்த கிளாஸில் இருக்கிற ஒரு பையன் நம்ம கை தூக்கி விட்டு நமக்கு ரெண்டு பாடத்துக்கு நோட்ஸை கொடுத்தானா நம்ம பரீட்சையை சுலபமாக பாஸ் ஆகிடுவோம். இந்த சித்தர்கள்லையும் வகை உண்டு. மாந்திரீக சித்தர்கள்னு சிலர் உண்டு. சிலர் வந்து மூலிகைகளால் தன் நிலையை அடைஞ்சிருப்பாங்க. சிலர் தியானத்தால் தவத்தால் அடைந்திருப்பார்கள். அப்போ எல்லாருக்கும் சித்தர் வழிபாடு சரி வருமா அப்படின்னா எல்லோருக்கும் சித்தர் வழிபாடு சரி வருவது கிடையாது. ஒரு ஜாதகத்திலே கேது எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. கேது என்பது சித்தர்களை குறிக்கும். அப்பொழுது ஒரு தேடுதல் உடையவர்கள் சித்தர்கள், மௌனத்திலே லயித்திருப்பவர்கள். அப்போ உங்களுக்கு கேதுவோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால், அல்லது சூரியன் ஏதோ ஒரு பெரிய கிரகம் உங்களுக்கு சேர்ந்திருந்தா உங்களை சித்தர் வழிபாட்டிலே உங்களை அறியாமலே இழுக்க துவங்கிவிடும். ஆனால் இதை நீங்க இப்படி புரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல கேது அவயோகியாக இருந்தாலோ ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தாலோ கேது தனித்திருந்தாலோ அந்த சித்தர் வழிபாட்டை எடுக்க வேண்டுமா அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சுக்கணும். ஏனென்று சொன்னால் சித்தர் வழிபாட்டில் ஒரு நன்மை என்ன அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் உடனே நடக்க துவங்கும். நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களை கைப்பிடித்து உடனே தூக்கி விடும். ஆனால் அதற்கு ஒரு விலை உண்டு. என்னன்னா உங்களை ரொம்ப தனிமை விரும்பிகளாக மாற்றிடும். நீங்கள் நிறைய பேரை பாருங்களேன், சித்தர் வழிபாட்டில் இருக்கிறவங்க இல்லறமே வேண்டான்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. காடு மலைன்னு சுற்றி அவங்க அம்மா அப்பா என்கிட்ட ஃபோன் பண்ணி பையன் கல்யாணம் பண்ணுவானுங்களா, பையன் கல்யாணம் பண்ண மாட்டேன். அப்போ இதை பேலன்ஸ் பண்ண தெரியணும். உதாரணமாக சொல்கிறேனே, நீங்கள் எப்பொழுது ஒரு சித்தர் வழிபாட்டை கையில் எடுத்தாலும் அதற்கு உரிய ஒரு தேவதைன்னு ஒன்று இருக்கும். உதாரணமாக இப்போ நீங்கள் போகரை வழிபடணும்னு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போகர் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும். போகர் பரணின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பரணிக்குரிய தேவதை என்னன்னு பார்க்கணும். துர்க்கைன்னு இருக்கும். அப்போ நீங்கள் துர்க்கையை வழிபட்டுட்டு தான் போகரை வழிபடணும். நீங்கள் தேவதையை வழிபடாமல் அந்த சித்தரை மட்டும் வழிபட்டு விட்டால் உங்களை துறவு நிலையிலே விரைவிலே இழுத்து சென்றுவிடும். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இல்லற கடமைகளை நீங்கள் தவற விடுவதற்கும் வாய்ப்பு உண்டு.
இப்போ சித்தர்கள் வழிபாடில் ஒன்று வாழ்ந்து மறைந்த சித்தர்கள், இன்னொன்று ஜீவ சமாதிகள், இன்னொன்று வாழும் சித்தர்கள். இப்படி மூணு விதமாக சித்தர்கள் வழிபாடு அப்படின்ட்டு போகிறாங்க. இதில் இந்த வாழும் சித்தர்கள் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கோம். இப்போ கரண்ட்டில் இருக்கிற சித்தர்களாக இருக்காங்க, அவங்கள வழிபடுறாங்க. அந்த வழிபாடு அப்படிங்கிறது சரியானதா?
வாழும் சித்தர்களில் எல்லாரும் சித்தர்களா அப்படின்றதும் ஒரு ஐயம் உண்டு. அதாவது வாழும் சித்தர் என்று சொன்னால் அவர்களிடம் ஏதாவது ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அடியேனே அடிக்கடி ஒரு ரூபாய் சித்தர்ட்டெல்லாம் போவேன். அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறை என்பது ஒன்று உண்டு. ஏன் என்று சொன்னால் நீங்கள் ஒரு சித்தராக மாற வேண்டும் அல்லது அந்த நிலையை அடைய வேண்டும்னா இதெல்லாம் ஒரு நிலை மாதிரினே வச்சுக்கலாமே. அதற்கு உங்ககிட்ட ஏதோ ஒரு பயிற்சி இருந்திருக்க வேண்டும். அந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். சிலர் மந்திரத்தினால் அடைவார்கள், சிலர் மூச்சு பயிற்சியினால் அடைவார்கள். இதுக்கு வெவ்வேறு வழிமுறை உண்டு. அதாவது நாம் எப்படி கல்வியில் வெவ்வேறு வழிமுறைகள் உண்டோ அதுபோல் சித்தத்திலையும் இந்த மாதிரி சித்தர்கள்லையும் பாலவர்க்கம், நந்தி வர்க்கம் அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ வாழும் சித்தர்களில் இந்த காலத்தில் என்னென்னா ஆடை வந்து தூய்மையற்று இருந்தாலோ மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ கூட சிலர்களை சித்தர்கள் என்று கருதி விடுகிறார்கள். அப்படி எல்லாரும் அந்த நிலையிலே இருப்பவர்கள் கிடையாது. சித்தர்கள்னு சொன்னால் அவர்கள்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆன்மீக பயிற்சி இருக்கும். அதை தேவதா உபாசனைன்னு சொல்லலாம். அப்போ எப்படி இதை கண்டுபிடிக்கிறது? சாமானியர்கள் போய் கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு சிரமமான காரியம். ஏனென்று சொன்னால் நான் இந்த துறையிலே ஒரு ஆய்வு போல நானும் என் மனைவியும் ஒரு பத்து பதினைந்து சித்தர்கள் என்று சொல்லப்படுபவர்களை நேரடியாகவே அங்கே சென்று தங்கி ஒரு ரெண்டு மாதம் உட்காந்துருவோம். ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா அந்த ரெண்டு மாதம் உட்காந்து அங்கே அவருடைய ஆன்மீக பயிற்சி என்ன, அவர் எவ்வாறு இந்த சித்துக்களை அடைந்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் சித்துக்கள்னா பொருளை வரவழைப்பது மட்டுமே சித்து கிடையாது.
சிலருக்கு உங்க மனதில் இருக்கக்கூடியதை படிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். சிலருக்கு ஓரளவு இந்த இயற்கையின் தன்மைகளை சற்று ஆட்டுவிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். சிலர் மந்திர உபாசனையினால் ஒரு பெரும் பொருளை வரவழைக்கவோ அல்லது ஒரு சூழலை உருவாக்கவோ கூடிய நிலைகளை பெற்றிருப்பார்கள். நான் பார்த்த வரையிலே இப்போ நான் வெளிநாடுகள்லேயும் இது போல பார்த்திருக்கேன், ஆய்வு செய்து பார்த்திருக்கேன். அப்போ என்னன்னா, இது போன்ற ஒரு நிலையிலே இருப்பவர்கள் அவர்கள் ஆன்மா மலர வேண்டும். நான் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தவரை ஒரு ரூபாய் சித்தருடன் எனக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. அவரிடம் அது போன்ற ஒரு தெய்வீக ஆற்றல்களை நான் பார்த்திருக்கிறேன். அதுக்கே நான் பல மாதங்கள் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து ஆய்வு செய்கிறேன். ஏன்னா நான் மேலே விடமா அப்படியே சொல்லிடக்கூடாது, ஆனந்த் பவானி ஆனந்த் சொன்னார்னு வந்துடக்கூடாதுன்றதுனால. எனினும் அதை போல எனக்கு தெரியாமல் எத்தனையோ பேர் இருக்கலாம். எனினும் மனநலம் பாதிக்கப்பட்ட சிலரையும் சித்தர்கள் என்று சமுதாயம் அடையாளம் கொள்ளக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது.
நிச்சயமா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் திருவண்ணாமலையில் இந்த தொப்பி அம்மா, அது மாதிரி இன்னும் பல்வேறு இடங்கள்ல மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை இன்னைக்கு வரைக்கும் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது பின்னாடி ஒரு பெரிய
நான் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, ஆனால் நான் இப்படி சொல்றேனே, அப்பொழுது எல்லோரும் கெட்ட வார்த்தையில் திட்டுபவர்கள் எல்லாம் சித்தர்களா அப்படின்னு எல்லோரும் கெட்ட வார்த்தையில் எல்லாரையும் திட்டு விடுவது கிடையாது. நான் ஒரு ரூபாய் சித்தத்தை போய் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றுமே கேட்கலன்னா அவர் கேட்க மாட்டார். ஆனால் சிலர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்பான், முதல்ல எனக்கு ஒரு படிக்கணும்னு கேட்பான், அடுத்த கேள்வி எனக்கு வேலை வேணும்னுவான், அடுத்தது கேட்டால் கல்யாணம் ஆகணும்னுவான், அப்புறம் கேட்டால் எனக்கு இங்கே போட்ஸ் கிளப் ரோட்டில் ஒரு பெரிய பங்களா வேணும்னுவான். இவன் அப்புறம் அப்புறம் கேட்டுக்கிட்டே போவார். இவன் பேராசையின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க அவருக்கு கோபம் அதிகரித்துவிடும். அவர் ஒரு முறை வாயை திறந்தே சொல்லிவிட்டார், ஏன்பா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறவன்ட்ட கூட இவ்வளோ கேள்வி கேட்கறது இல்லை, உன் வாழ்க்கையன்ற ஓட்டக்கு போடுறவனுக்கும் நீ கேள்வி கேட்கறது இல்லை, ஒரே ஒரு ரூபாவை என்கிட்ட வச்சுட்டு ஓராயிரம் கேள்வி கேட்குறியே, இதுவே நியாயமானு சில சமயம் அவர் பேசுறதே பார்த்துருக்கேன். இப்பொழுது என்னன்னா, எல்லாரையும் அவர் திட்டமாட்டார். இவங்க நினைக்கிற மாதிரி போகிறவங்க எல்லாம் திட்டுவாரானா எல்லாரும். சிலருக்கு ஆசை பேராசையாகும் பொழுது அவரே வெறுத்துடுவார். நானே ரோட்டில் நிம்மதியாக தானேப்பா இருக்கேன், எட்டு நாய்க்குட்டிகளை வச்சுக்கிட்டு இவனுக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் ஆண்டவன், ஏன் இவன் இவ்வளவு பேராசைப்படுறாங்க? எனவே எல்லா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களையும் சித்தர்கள் என்று சொல்ல இயலாது. சித்தர்கள் என்று சொன்னாலே அவர்கள் எளிமையாக வாழ்பவர்கள். இப்போ ஒருபா சித்தர்லாம் சொல்லணும்னா எளிமையாக வாழ்பவர். அவர் தானே செல்வார், அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை சரி செய்வார், அதை எடுத்து அதை போட்டு அது வந்து நாய்க்கு ஏதோ ஒரு உணவு வாங்கி தருவார். தன்னால் இயன்ற வகையிலே இந்த சமுதாயத்திற்கு ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைப்பார். நீங்கள் வரும்போதே அங்கே குப்பை போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் இங்கே கெட்ட வார்த்தையில திட்டு உண்டு. அதை அவர் திட்டுறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். சாலையை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அவருடைய உள்ளுணர்வு. ஏனென்று சொன்னால் அந்த சாலையை அவரும் தானே பயன்படுத்துகிறார். எனவே அவரை மட்டும்தான் நான் வாழும் சித்தர்களிலே பொதுவாக என்னுடைய வலைத்தளங்கள்ல சொல்லியிருப்பேன். மற்றவர்களை பொறுத்த மட்டும் சித்தர்கள் இருக்கலாம், சில ஆற்றல்களை பெற்றிருக்கலாம். நான் இப்படி சொல்ற மாதிரி தான், ஒரு மந்திரத்தை நீங்களே சொல்ல துவங்கினால் யாராக இருந்தாலும் சரி, எண்ணங்களுக்கு ஒரு ஆற்றல் உண்டு, விஞ்ஞான ரீதியான உண்மைதான். உங்களிடம் சில விஷயங்கள் கைப்பட்டுவிடும், நீங்க நினைக்கிறது நடக்க துவங்கும். அப்பொழுது மக்கள் உங்களை மதிக்க துவங்குவார்கள். இதை தான் என்ன சொல்றாங்க, மாந்திரீக சித்தர்கள் அப்படின்னு சொல்றது. அப்பொழுது காலம் சென்ற ஒரு பத்து இருபது வருடம் முன்னால் இருந்தார் கணக்கன்பட்டியார்லாம் இருந்தார். கணக்கன்பட்டியார் ஒரு முப்பது வருடம் முன்னால் என் தந்தையாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி மூன்றுல நல்ல நண்பர். அவருமே அந்த காலகட்டத்தில் யாரையும் திட்டி எல்லாம் பேசல.
எல்லாரோடையும் சகஜமாக தான் பேசினார். எங்கள் அப்பாட்ட ஒரு ஒரு சின்ன கார்டை கொடுத்து படித்து தர சொன்னார் காளிமுத்துவாக இருக்கும் பொழுது. எனினும் காலம் செல்ல செல்ல வயதாக இருக்கும், மக்கள் கூட்டம் பெருகி இருந்திருக்கும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐந்துலாம் எனக்கு அவரோட அதிகம் தொடர்பு கிடையாது. அப்பொழுது அந்த ஒரு சோர்வினால் அவர் திட்டி இருக்கலாம், என்னடா அது இத்தனை பேர் வந்து இப்படி நம்ம தொல்லை, நம்ம வீட்டிலேயே ஒரு வயசானவங்க இருக்காங்க, உடம்பு சரியில்லை, கால் வலி, நாம் அவங்க கால் வலின்னு கேட்காம எனக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம பிரச்சனையை சொல்லிட்டு இருந்தால் அந்த வயசானவங்க திட்டுறது தானே, ஏன்பா நானே உடம்பு முடியாமல் இருக்கேன் என்கிட்ட வந்துன்னு. ஆனால் அவரிடம் ஆற்றல் இருந்ததுன்னா அளப்பரிய ஆற்றல் இருந்தது.
அந்த மாதிரி ஆற்றல் அப்படிங்கிறது மக்கள் சேவையாக எங்கே வெளிப்படுதுன்னு கேட்குறேன். ஏன்னா நிறைய சித்தர்களோட வழிபாடுகளில் அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நிறைய ஆற்றல்கள் அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம்.
ம்
ஆனால் அந்த ஆற்றல் மக்களுக்கு எப்படி சேவையாக வெளிப்படுது அப்படிங்கிறதுல தான் ஒரு கேள்வி இருக்குது.
அது வந்து சமீப காலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் கலைஞர் ஐயா, சத்யசாய் பாபா இருவரும் சேர்ந்துதான் இங்கே இந்த தெலுங்கு கங்கா திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. எவ்வளோ மக்களுக்கு மருத்துவ சேவைகள் நிகழ்கிறது. சிலர் அந்த ஆற்றலை நல்ல தலைவர்களுடன் சேரும் பொழுது அவர்களுடைய வழிகாட்டுதல்ல, நான் எப்படி சொல்றேன்னு, இப்போ சத்யசாய் பாபாவிற்கு அந்த தெலுங்கு கங்கை நீர் கொண்டு வர வேண்டிய திட்டத்தை கலைஞர் ஐயா கொடுத்த ஒரு ஆலோசனை அது. எத்தனாயிரம் பேருக்கு தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தது. மருத்துவமனைகள், எத்தனை மருத்துவமனைகள், உயிர்காக்கும் மருத்துவமனைகள் உருவான. இன்னைக்கு வந்து நம்ம சத்யசாய் பாபான்னு நினைச்சா அந்த மருத்துவமனைகள் தான் ஞாபகத்து வருது. அதான் சொன்னேனே, சித்தர்கள் அவர்களிடம் சில ஆற்றல்கள் இருக்கிறது. எனினும் அவர்களுக்கு சமுதாயத்தை பற்றி எல்லாம் தெரியணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒன்று என்னன்னா, சித்தர்களும் நம்மை போன்ற ஒரு மனிதர்கள், நம்மை விட சற்று ஆற்றல் அதிகம் படைத்தவர்கள். அது மனதின் ஆற்றலாக இருக்கலாம், நம்மை விட சில தகவல்கள் அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நம்ம சாலையில் நடக்கிறோம், நமக்கு தெரிகிற பார்வை வேற, நம்ம விட ஒரு மெத்த மாடியில் இருக்கிறவருக்கு ஒரு பார்வை அதிகமாக தெரியும். ஆனால் அவரும் மனிதர் தான். அது ஒரு நல்ல தலைவர்களுடன் இருக்கும் பொழுது, நல்ல கருத்துக்களை உள்வாங்கும் பொழுது அது சமுதாய சேவையாக வருகிறது. உதாரணமாக பிரபல ஜோதிடர் நெல்லை வசந்தன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தன் மானசீக குருவாக கருதியது பெரியாரைத்தான். அவருடைய அறையில் ஒரு பெரியாரோட போட்டோ இருக்கும். அடிக்கடி நிறைய பெரியாரை பற்றி படிப்பார். அவர் தன்னுடைய ஜோதிட ஆற்றல், அதுவும் ஒரு சித்து தானே, அதை வச்சு எத்தனையோ பேருக்கு பலருக்கு பல்வேறு சிக்கல்களை தீர்த்திருக்கிறார். அப்போ என்னன்னா, ஒரு சித்தர்கள் கூட ஒரு நல்லவர்களிடமிருந்து நல்ல செய்தியை பெறும் பொழுது அதை வைத்து தன்னால் இயன்றதை செய்கிறார்கள். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ரூபாய் சித்தர் சொன்னேன் இல்லையா, அவரை சுற்றி இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு உணவு தருகிறார், ஏதோ நாலு பேருக்கு உணவு தருகிறார். இப்போ நாங்கள் சென்றால் கூட சொல்வார், இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்கம்மா அப்படின்வார். அவர்கள் சொல்லி எத்தனை பேர் அதை எடுத்து செய்ய போறாங்க, அவங்களால நேரடியாக செய்ய முடியாட்டியும், நான் இப்படிதான் சொல்வேன், அப்துல் கலாம் ஐயா கூட ஒரு சித்தர் தான். எத்தனையோ அவர் வாழ்க்கையை நாட்டுக்குன்னு தியாகம் பண்ணிட்டார். அவரால் நேரடியாக உதவ இயலவில்லை என்றாலும் இன்றும் அவருடைய கருத்துக்கள் நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது. என் குருநாதர் ஒரு வார்த்தையை சொல்வார், என்னன்னா, அப்துல் கலாம் ஐயா காலுக்கு ப்ராஸ்தட்டிக் லிம்புன்னு ஒன்று கொண்டு வந்தார், ஞாபகம் இருக்குங்களா? செயற்கை கால் உறுப்பு. இந்த செயற்கை கால் உறுப்பு நீங்கள் உங்கள் ஜாதகத்திலே கர்ம ஜாதகமாக இருந்தால், நிறைய பேர் சொல்றான் கர்ம ஜாதகம்னா காசிக்கு போகணுன்றான். எல்லார்ட்டையும் காசிக்கு போக பணம் இருக்கா? கிடையாது. உங்கள் ஜாதகம் கர்ம ஜாதகமாக இருந்தால், சனீஸ்வரர் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருந்தால், ஒன்று நான்கு ஏழு பத்தில் சனீஸ்வரர் இருந்தால், அந்த ப்ராஸ்தட்டிக் லிம்புக்கு அவர் விக்லாங் சொசைட்டின்னு அவருடைய காப்பிரைட்டை ஃப்ரீயாக கொடுத்துட்டார். அதாவது இந்த ஏரோடைனாமிக்ஸ்ன்ற டெக்னாலஜியில் பல கிலோ கால் வெயிட் இருக்க வேண்டிய செயற்கை காலை சில கிராம்களுக்கு அவர் குறைத்து விட்டார். அதற்கு நம்மாலான பொருள் உதவி செய்யலாம். எல்லா அரசாங்கமே செய்யணும்னா கட்டாயமாக முடியாது. அதை செய்தால் கூட ஒரு சித்தர் வழிபாடு தான். என்னை பொறுத்த மட்டில் சித்தர் என்றால் நேரடியாக சென்று எங்கோ காட்டிலே தாடி வளர்த்து கொண்டு மீசை வளர்த்து கொண்டு முற்றும் துறந்து விட்டேன்னு சொல்வதோ, ஒரு ஆலயத்தில் அமர்ந்திருப்பதோ கூட கிடையாது. நம்ம காமராஜர் ஐயா சொல்லலாம், சனி ராகு சேர்க்கை, தன் வாழ்க்கை அவரும் ஒரு சித்தர் தான். ஏனென்று சொன்னால் இன்று எத்தனை பேருக்கு அந்த மிட்நூன் ஸ்கீம் இருக்குல்ல, இன்னைக்கு நிறைய குழந்தைங்க கிராமங்களில் படிக்க போகுதுன்னா மதியம் உணவு கிடைக்கணும்னு தான் போகுது. இன்னைக்கு கல்வி வளருது. எத்தனையோ ஒரு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வாழ்க்கையின் உச்சத்தை தொட வைத்து விட்டது. அப்பொழுது அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த காமராஜரும் ஒரு சித்தர் தான். அவரோட கருத்தை படித்து நாமளும் ஒரு பத்து பேருக்கு உதவினால் அதுவும் சித்தர் வழிபாடு தான்.
ஓகே, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்தர்கள் இவங்க வந்து சமுதாயத்தில் ஏதோ ஒரு வகையில் அவங்களோட பலன் கிடைக்குது அப்படின்னு எடுத்துக்குவோம்.
ம்
ஜீவ சமாதியை வழிபடுவது அப்படிங்கிற ஒரு விஷயம், அவங்க ஏற்கனவே வாழ்ந்து மறைஞ்சிட்டாங்க, அவங்களோட சமாதி மட்டும்தான் இருக்குது.
ம்
இந்த சமாதியை வழிபடுவதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் கூட்டம் இவ்வளோ கூட்டம் போகுது.
அங்கே அவர்களுடைய எண்ணத்தின் ஆற்றல் இருக்கும். நான் இப்படி சொல்கிறேனே, கண்ணகி அம்மா தமிழுக்கு பெரும் சேவை செய்த அந்த தாய் கண்ணகி தாய், நம்ம கலைஞர் ஐயா தான் அங்கே செலவு வச்சார். கரெக்டாக உங்களுக்கு என் குருநாதர் ஒரு முறை சொன்னார், நீ சென்று கலைஞரை பார்த்து விட்டு வா அப்படின்னார். நான் கேட்டேன், ஐயா எனக்கு அரசியலெல்லாம் எனக்கு ஒரு ஈடுபாடே கிடையாது. உடனே சொன்னார், சத்திய சாய் பாபாவே சென்று அவரை பார்த்தார் என்று சொன்னால் நீ என்ன நினைத்துக்கிட்டு இருக்க? ஆன்மீகம்னு சொன்னால் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லியோ ஆலயத்திலே ஒரு வணங்குவதோ கிடையாது. சில மக்கள் தங்கள் கொள்கைகளால் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் தமிழுக்கு ஆற்றின சேவை இனிமேல் நம்ம செய்ய முடியுமா? சத்தியமா முடியாது. அப்போது என் குருநாதர் சொன்னார், நீ சென்று அவர் இருக்கக்கூடிய அந்த கோபாலபுரம் வீட்டை கூட ஒரு நன்றியோடு நினச்சிட்டு வா, உன் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரும். அந்த எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, அது என்னைக்கும் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இவர்களெல்லாம் நமக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்து விட்டவர்கள். இன்னைக்கு எல்லா கோயிலுக்கும் போகிறோம். இன்னைக்கு வந்து காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. பொதுவாக சொல்கிறேன், ஒரு இருபது முப்பது வருடம் முன்னாடி எல்லாரும் எல்லார் கோயிலுக்கும் போக முடியுமா? வந்தது யார்? கலைஞர் ஐயானால தான். நான் சொல்கிறது புரியுதுங்களோ? சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த அவர் சித்தர் தானே. இப்போ சித்தர் அப்படின்னா நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எழுத்து சித்தர் பாலகுமரன் அப்படின்றோம். அவர் எழுத்துக்களால் எத்தனை பேர் யோகிராம் சுரத்குமாரை அறிந்தார்கள், தமிழ் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. எனவே என் குருநாதர் சொல்வார், நீ சித்தர்கள் அப்படின்னு நினைச்சா நீ என்றோ இருக்கக்கூடிய அகத்தியனையும் போகனையும் காலாங்கிநாதனையும் புலிப்பாணியையும் நினைத்து கொண்டிருக்கிறாய். இன்று இவர்கள் நம்மிடம் வேறு பெயர்களில் வந்து விட்டார்கள். இன்றும் நம்முடன் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கருத்துக்கள் தான் இங்கே இருக்கின்றன. சிவவாக்கியர் சொன்னார், நட்ட கல்லு பேசுமா நாலு மந்திரம் ஓதுமா நாதன் உள்ளிருக்கையில்னார். பெரியாரும் அதை தானே சொன்னார், எல்லாருக்கும் சேவை செய்யினார். பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம் திருமூலர் பாடியிருப்பார். அதை தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் சொன்னார். நான் சொல்வது என்னன்னா, சித்தர்கள் அப்படின்னா நாம் என்ன நினைக்கிறோம், என்றோ வாழ்ந்து மறைந்து விட்ட மனிதர்கள் அப்படின்னு. இப்படி சொல்லாம படமாடக் கோயில் பரமர்கொன்றியின் நடமாடக் கோயில் நம்பர்கங்காகா திருமூலர் சொல்வார். நடமாடக் கோயில் நம்பர்கொன்றியின் படமாடக் கோயில் பரமர்கங்காமேன்வர். அப்பொழுது ஏழைக்கு நீ உணவளிக்க துவங்கினால் இறைவனை காணலான்வர். நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதை தானே பண்ணார், எல்லாருக்கும் உணவு கொடுத்தார். கரெக்டாக உங்களுக்கு இன்னைக்கு எங்கேயுமே அங்கங்கே உணவகங்கள் இருக்கிறது. பசிப்பினி தீர்க்க வேண்டும்னு சொன்னார். வள்ளல் பெருமானும் அதை தான் சொன்னார். அப்போது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த எம்ஜிஆரை நினைத்தாலும் நம் வாழ்க்கையிலே புரட்சித் தலைவரை நினைத்தாலும் வாழ்க்கையிலே நலம் வருமா அப்படின்னா நமக்கு நலம் வரும். நாம் என்ன என்று சொன்னால் என்றோ எங்கோ வாழ்ந்தவர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்மிடம் மீண்டும் சித்தர்கள் வந்துவிட்டார்கள், நல்ல கருத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள், பெற நாம் தவறுகிறோம்.
சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது என்ன மாதிரியான தேவைகளுக்காக சித்தர் வழிபாடு பண்ணலாம், என்ன மாதிரியான வழிபாடை செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
ம் சித்தர்கள் வழிபாட்டில் மௌனம் மிக மிக முக்கியம். சித்தர்கள் வழிபாட்டை கையெடுக்கும் போது கிரகங்கள் நிறைய வக்கரமாக இருந்தால், இல்லாட்டி வக்கரத்திலே கிரகங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய காலம், இப்போ சனி வக்கரமாக இருக்கு, இது போன்ற காலகட்டங்களில் சித்தர்கள் வழிபாடு செய்தால் உடனடியாக பலன் தரும். சித்தர்கள் ஜீவசமாதிக்குள் நுழையும் பொழுது நான் உள்ளே வர வேண்டும்னு சிவசிவன்னு சொல்லிட்டு தான் உள்ளே நுழையணும். ஏன்னா அங்கே மனிதர் மறையவில்லை, அவர் இன்றும் இருக்கிறார் அந்த இடத்தோடைய அது. எனவே உள்ளே நுழையும் பொழுதே சிவசிவ அப்படின்னு சொல்லிட்டு தான் நுழையணும். அதே போல் சித்தர் சமாதியில் எந்த வேண்டுதலையும் வைக்கவே கூடாது. ஏன்னா வைத்து விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் ஒரு சவுண்டு ஃப்ரீக்குவன்சியில் இருப்பாங்க. உதாரணமாக நீங்கள் இப்போது ராமானுஜர் இருக்கிறார், இங்கே ஸ்ரீபெரும்புதூர்னு வச்சுக்கோங்களேன், ஆயில்ய நட்சத்திரம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்காக போகிறீங்க, தீராத கடன் இருக்குது, தீரணும் அப்படின்னா ராமானுஜரை வழிபட்டால் தீந்துரும் அந்த கடன். ஆனால் கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஸ்ரீபெரும்பு திருவெறும்பு இங்கே தான் இருக்குது. ஆனால் என்னன்னா அவருடைய ஆலயத்துக்குள் போயிட்டா நீங்கள் உங்கள் பிரச்சனையே சொல்லக்கூடாது. ஓம் நமோ நாராயணாய அப்படின்னோ, இல்லைன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தமோ, இல்லது உங்களுக்கு தேவைப்பட்ட இறை வழிபாட்டு மந்திரங்களை மட்டும்தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் ராமானுஜர் இன்றும் அங்கே இருக்கிறார். இதை மீறி நீங்கள் கவலைகளை நினைத்து விட்டால், இது யந்திரங்கள் அப்படின்னு இருக்கும். சித்தர்கள் வந்து தங்கள் உடம்பையே கிட்டத்தட்ட ஒரு யந்திரம் மாதிரி மாற்றி வச்சிருப்பாங்க.
அந்த வைப்ரேஷன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அதிகமாகிடும். எனவே ஒரு சித்தரோட ஸ்பேஸ்க்குள்ளே நுழையும் பொழுது தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ராமானுஜர் உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால், இங்கே திருவள்ளூர் வீரராகவ பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுங்களா? உங்கள் ஊரில் வைத்திய வீரராகவ பெருமாள் அப்படின்னு சென்னையில் இருக்கார். வள்ளலாருக்கு வயிற்றுப்பிணி தீர்த்தவர். அங்கே செல்றீங்க, அதுவும் ஒரு சித்தர் ஸ்தலம் தான். அங்கே ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதியில் அடங்கி இருக்கிறார். அங்கே சென்று விட்டால் நீங்கள் முடிந்த மட்டும் ராமநாமத்தை மட்டும் சொல்லிவிட்டு வந்துவிட்டால் ஆரோக்கிய நிலை மேம்படும். ஒவ்வொரு சித்தர் சமாதிக்கும் ஒரு பவர் இருக்குது. உதாரணமாக போகர் போகிறீங்க, பழனி கிட்டத்தட்ட போயிட்டீங்க, உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய லெவலில் லாபம் வரணும், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு போயிட்டா அங்கே போகணும். ஆனால் அந்த மலையில் ஏறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் துர்க்கைன்னு சொல்லக்கூடிய கொற்றவை அவளை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, அம்மா துர்க்கையே, நான் இங்கே மலைக்கு போக போகிறேன், பழனிக்கு போக போகிறேன், எனக்கு வெற்றி வேணும்னு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் மாலையை சாற்றிவிட்டு பிறகு பழனிக்கு சென்று வந்தால் அது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வேற ஒரு பிரம்மாண்டத்தை தந்துவிடும். அப்புறம்தான் போகரையே வழிபடணும். நேரடியாக போகரை போய் டச் பண்ணக்கூடாது. ஒரு எலக்ட்ரிசிட்டி ஒயர் பாஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அதுக்கு இன்சுலேட் பண்ணிட்டு தான் அதை போய் டச் பண்ணணும். டைரெக்டாக போய் சித்தர்களை டச் பண்ணால் சித்தர்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சின்றது வேற. அவங்க அந்த ஃப்ரீக்குவன்சியில் உங்களை கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா உங்களை அவங்கள மாதிரி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு இப்போ தேவை பொருளாதாரம் மட்டுமே. அதே போல் பெரிய கோர்ட்டு கேஸ் என்னால் ஜெயிக்கவே முடியலை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, விஜயாபத்தின்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. விஸ்வாமித்திரர் விஜயாபத்தின்னு கூகுள் பண்ணிங்கன்னா வந்துடும். போயிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸாக இருந்தாலும் அதோட பாதிப்பு உடனடியாக கரையிறத பார்க்கலாம். ஆனால் அதே கண்டிஷன் தான். அங்கே நீங்கள் விஸ்வாமித்திரர் விஜயாபதி போயிட்டீங்கன்னா நமசிவாய மந்திரத்தை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கணும். விஸ்வாமித்திரர்கிட்ட உங்கள் பிரச்சனைகளை சொல்லுவதை தவிர்த்து விட வேண்டும். அந்த பிரச்சனை தன்னால் சரியாயிடும்.
ஆனால் இந்த சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது யார் வந்து சித்தர்களை நோக்கி அந்த பயணத்தில் போகிறாங்களோ அவங்களுக்கு சித்தர் வழிபாடுக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கையில் ஒரு இழப்பை சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒன்று இருக்கா?
சித்தர் வழிபாட்டிலே சென்று விட்டால் அவர் ஒரு பெரும் பொருளை கொடுப்பார்.
ம்.
உதாரணமாக நான் இப்படி சொல்கிறேன், நீங்கள் சித்தர் வழிபாட்டில் சென்றால் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் பெரிய பணம் கேட்குறீங்க, அந்த பெரிய பணம் வந்துவிடும். இல்லை உங்களுக்கு ஒரு பெரிய பதவி வேணும், வந்துவிடும். ஆனால் அது வந்த பின் அதில் ஒரு பற்றற்ற தன்மையில் இருக்க பழகி கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த வைப்ரேஷனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விலையையும் தர வேண்டியது வரும் என்பது அனுபவம். எனவே சித்தர் வழிபாடுன்னு நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க சித்தர்கள் வந்து கருணையின் வடிவம்னு. அவங்கள பொறுத்த மட்டும் அவங்களுடைய கண்ணோட்டத்தில் கருணை அப்படின்றது நீங்கள் பற்றற்ற தன்மையில் சென்று விட்டால் இறைவனை அடையலான்றது. உங்களுடைய நோக்கம் இறை தேடு, உங்களுக்கு வேண்டிய பொருள் பணம் பதவி வேணுன்றது. அவர்களுடைய நோக்கம் இறைவனை தேடுன்னு. உடனே என்ன செய்வாங்க, நீங்கள் இப்போ திடீர்னு போறீங்க, ஒரு சித்தரை வழிபடுறீங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு நூறு கோடி ரூபாய் ப்ராஃபிட் வேணும் பிஸ்னஸ்லன்னா அந்த சித்தர் அதை கொடுத்துருவாரான்னா கட்டாயம் கொடுத்துருவார். நீங்கள் நம்பிக்கையோடு வழிபட்டு தினமும் சென்று அந்த ஒரு சித்தரோட அலைன் ஆயிட்டீங்கன்னா.
இதுலேயுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு சித்தருக்கும் இன்னொரு சித்தருக்கும் சில கிளாஷ் இருக்கும். ஏன்னா இவர் ஒரு வழிமுறையில் அதே பரீட்சையை பாஸ் ஆகிருப்பார், அவர் ஒரு வழிமுறையில் இருப்பார். எனவே இந்த சித்தரை போய் பார்த்துட்டு அந்த சித்தரை போய் பார்க்கறதுன்றதெல்லாம் கூடாது. ஒரு பர்டிகுலர் ஸ்கூலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஸ்கூல், அந்த கிளாஸ் மாஸ்டர், அந்த ஹெட் மாஸ்டர் மட்டும்தான் உங்களுக்கு செட் ஆகும். நான் திடீர் என்று சொல்லி சுகபிரம்ம மகரிஷியை வழிபட்டேன் திருவோணம் பணத்துக்காக, திடீர்னு நான் இன்னைக்கு வந்து காகபுஜண்டர்கிட்ட போயிட்டேன் அப்படின்னா இவருக்கும் அவருக்கும் ஃப்ரீக்குவன்சி மிஸ்மேட்ச் ஆகும். ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு யாரோ சித்தர் உங்களுக்கு செட் ஆகிட்டார்னா அவரை ஃபுல்லாக கண்டினியூ பண்ணிடணும். அவர் நீங்கள் என்ன கேட்டாலும் தருவாரான்னா நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே சரண்டர் ஆகிட்டிங்கன்னா என்ன கேட்டாலும் நடக்கும். நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறீங்க, பூரம் நட்சத்திரம், ஆண்டாள் இருப்பாங்க, அம்மா எனக்கு உடனே கல்யாணம் ஆகணும், வீட்டில் என்னை சுற்றி நாலு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் தலைவரேன்னு புகழணும்னா நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அடிக்கடி போயிட்டு வர ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் கடன் நடந்துடும். இல்லை எனக்கு ஒரு அரசியல் பதவி வேணும், நான் எனக்கு இம்மீடியட்டாக செட் ஆகணும், திருப்பதிக்கு உத்தரம் டக்குன்னு போயிட்டு வரேன் அப்படின்னா அரசியல் பதவி கிடைச்சிடும். ஆனால் உங்களுக்கு எங்கிருந்து பலன் கிடைத்ததோ, நான் சொல்றது நீங்கள் பலனுக்காக போகும்பொழுது அதை நீங்கள் எனர்ஜி மாதிரி மாதம் மாதமோ வருஷா வருஷமோ போய் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் மாறினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு எஃபெக்டை கொடுக்குமானா கட்டாயம் கொடுக்கும். இந்த நான் அனுபவத்தில் பார்த்தது. உங்களுக்கு ரொம்ப தீராத கடன் இருக்குது, என்னால் இனிமேல் தப்பிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறீங்க. கிருஷ்ணகிரியில் பத்மாவதி அம்மன் கோயில் இருக்கும். நீங்கள் அஞ்சு தடவை போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கடன் எப்படி அடையுதுன்னே தெரியாது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் அடைஞ்சிரும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த ஒரு லிங்கை மெயின்டைன் பண்ணிக்கணும். திடீர்னு நான் இன்னைக்கு இங்கே இருந்தேன் நாளைக்கு அங்கே போனேன்னா உங்களுக்கே ஒரு டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
என்ன ஆகும்? மறுபடியும் கடன் ஆகுமா?
கடன் இல்லை, வேறு விதத்தில் பிரச்சனை வந்துடும்.
ம்.
கையில் காசு இருக்கும், ஒய்ஃபோட சண்டை வந்துடும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அச்சச்சா இதை தீர்க்கிறதுக்கு அடுத்த பிரச்சனைக்கு போவீங்க. சித்தர்களை பொறுத்த மட்டும் இது ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கர்மாவை அழிக்கவே முடியாது. எந்த சித்தராலையும் உங்கள் கர்மாவை அழிக்க முடியாது. நீங்கள் தான் உங்கள் கர்மாவுக்கு பொறுப்பு. ஒன்று இன்னொன்றாக மாறிடும். நான் சொல்றது அந்த இன்னொன்றா மாறும் பொழுது நீங்கள் அந்த ஃப்ரீக்குவன்சிலேயே இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் அந்த எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும், உங்களுக்கு அதை தொடர முடியாமல் போயிடும். தொடர முடியாமல் போயிட்டா இந்த காட்சியெல்லாம் மறைஞ்சிரும். திருப்பி நீங்கள் பழைய காட்சிக்கே வந்துடுவீங்க. இது நம்ம சினிமா தேட்டரில் போய் சினிமா பார்க்குற மாதிரி தான். ஆனால் அந்த மாயை அப்போதைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை தானே தருது. சித்தர்கள் ஏன் இந்த மாயையை நிகழ்த்துறான்னா அப்போதானே உங்களுக்கு எது நன்மை எது தீமை இதெல்லாம் பற்றற்ற தன்மைன்னு புரியும். இது நீங்கள் பார்க்கக்கூடிய உலகம் சித்தர்களை பொறுத்த மட்டும் ஒரு மாயை. நீங்கள் ஆரோக்கியத்தை கேட்குறீங்களா, ஆரோக்கியத்துக்கு இருக்கார் தன்வந்திரி. நேராக போங்க, தன்வந்திரியை வழிபடுங்க, நாற்பத்தெட்டு நாள் சக்ஸஸாக சக்ஸஸ் வரும்.
ம்.
ஆனால் அதோட நிறுத்திடக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த கண்டினியூட்டி இருந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயான நின்று அதில் ஒரு எஃபெக்ட் தெரியும்.
சித்தர்கள் பற்றி இன்னும் பல்வேறு விதமான நிறைய கேள்விகள் இருக்கு. நம்ம தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலும் சித்தர்கள் பற்றி பேசுவோம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.